இசை நண்பர்களே, நம்மகிட்ட இன்றைக்கி வந்து பழைய இசைத்தட்டுகள் வந்து வந்திருக்கு. நிறையா இருக்குது. ஒரு கொஞ்சம் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பழைய நம்ம மொத மொத கேட்ட பாட்டு, தமிழ் பாடல்கள் வந்து மொத மொத இந்த மாதிரி இசைத்தட்டில் தான் கேட்டோம். எப்படின்னா இந்த மாதிரி இசைத்தட்டு இதில் தான் பாட்டு நம்ம வந்து கேட்டோம். இதை கேட்டு அதுக்கப்புறம் தான் இதைத்தான் வந்து பிரதி எடுத்து கம்ப்யூட்டரில் ஏற்றுனாங்க. இந்த இசைத்தட்டு தான் மாதிரி நம்மகிட்ட வந்து வந்திருக்கு. நிறையா இருக்குது. யாருக்காவது இந்த மாதிரி இசைத்தட்டு வேணும்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஊர்லேருந்து யார் கேட்டாலும் நம்ம வந்து அனுப்பிடலாம். இதில் பாட்டு கேட்டால் அதோட சுகமே தனி. அந்த பாட்டோட இதில் கேட்குறதுக்கு இப்போவும் நிறையா பேர் விரும்புவாங்க. காரணம் அந்த பாட்டு இதில் தான் நம்ம பிரதி எடுத்து காப்பி எடுத்து இன்றைக்கி கம்ப்யூட்டரில் வச்சுருக்காங்க. இதோட மாஸ்டர் காப்பிங்கிறது இதிலேருந்து தான். இப்போ நம்ம கேட்குற 50, 60, 70, 80, கடைசியாக 90, 95, 95, 98 வரைக்கும் என்னமோ அந்த ரெக்கார்டில் பாடல்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் கேசட்டு அது கொஞ்சம் முன்னாடியே வந்துருச்சு. இந்த ரெக்கார்டு அதுக்கப்புறம் வந்து நிப்பாட்டிட்டாங்க. காரணம் வந்து இந்த கம்பெனி வந்து கல்கத்தாவில் இருந்ததான். அப்போ அது ஏதோ தீ பிடிச்சதில் கொஞ்சம் நிறையா இழப்புகள். அதனால் அந்த ரெக்கார்டை வந்து அந்த கம்பெனி அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கேசட்டு, அப்புறம் சிடி வந்தது. கேசட்டு முடிஞ்சு சிடி வந்தது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி ரெக்கார்டு நம்மகிட்ட இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு தேவைன்னா என்னை கேளுங்க. கண்டிப்பாக நிறையா இருக்குது நம்ம கையில். எந்த ஊருக்கு வேணாலும் நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் வந்து என்னோடய ஃபோன் நம்பருக்கு போட்டிருக்கேன், அதில் நீங்கள் அழைக்கலாம். அழைச்சிட்டு என்னை கூப்பிட்லாம். கூப்பிட்டா இந்த ரெக்கார்டை வந்து நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கேன். நன்றி.